pakitsan தூதரங்கம் தூதரங்கத்துல இருக்கிற சில pakitsan பன்றி நாய்கள் கேக் வெட்டி கொண்டாடுவதற்காக கேக் வாங்கிட்டு போயிருக்கானுங்க. அத எல்லா நியூஸ் சேனலும் கவர் பண்ணியிருக்காங்க. இவனுங்களுக்கு என்ன நெஞ்சழுத்தம், என்ன தைரியம், நம்ம நாட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு நம்ம நாட்டு குடியுரிமை பெற்ற நம்ம இந்திய சொந்தங்களை கொன்னுட்டு இவனுங்க கிளம்ப சொன்னதுக்கு அப்புறம் கேக் வெட்டி கொண்டாடிட்டு போகணும்னு நினைக்கிறானுங்கன்னா இவனுங்க எவ்வளவு பெரிய தீவிரவாத செயல்ல ஈடுபடுறானுங்கன்னு புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. பேச முடியல. அதாவது கோபம் பத்தாததுக்கு அப்படியே எரிச்சல் ஆகுது, அப்படியே ஒரு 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 வெறியாகுது இவனுங்களை என்ன பண்றதுன்னு. இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அப்படின்னு சொன்னா அது தப்பா இருக்காமா? ஆனா அவனுங்க எதுக்காக வந்து கொல்றானுங்கன்னா, நீ முஸ்லீமா இல்ல இல்ல இந்து தானே அப்படின்னு கேட்டுட்டு கொல்றானுங்க. அப்படி கொல்றவனுங்களை நம்ம இஸ்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடாதான். இந்த நாடு, இந்த நாட்டு மக்கள் இவர்களெல்லாம் புரிஞ்சுக்கணும். இவனுங்களுக்கு மதம் மட்டுமே இலக்கு, மத வெறி நாய்கள். ஆனா நம்மளே சொல்லுவானுங்க, இவனுங்க பிஜேபி உள்ள வந்துரும் உள்ள வந்துரும். பிஜேபி இல்லைன்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு இந்துக்கும் இது நடக்கும், புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். pakitsan தூதரங்கம் தூதரங்கத்துல இருக்கிற சில pakitsan பன்றி நாய்கள் கேக் வெட்டி கொண்டாடுவதற்காக கேக் வாங்கிட்டு போயிருக்கானுங்க. அத எல்லா நியூஸ் சேனலும் கவர் பண்ணியிருக்காங்க. இவனுங்களுக்கு என்ன நெஞ்சழுத்தம், என்ன தைரியம், நம்ம நாட்டுக்குள்ளேயே இருந்துகிட்டு நம்ம நாட்டு குடியுரிமை பெற்ற நம்ம இந்திய சொந்தங்களை கொன்னுட்டு இவனுங்க கிளம்ப சொன்னதுக்கு அப்புறம் கேக் வெட்டி கொண்டாடிட்டு போகணும்னு நினைக்கிறானுங்கன்னா இவனுங்க எவ்வளவு பெரிய தீவிரவாத செயல்ல ஈடுபடுறானுங்கன்னு புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. பேச முடியல. அதாவது கோபம் பத்தாததுக்கு அப்படியே எரிச்சல் ஆகுது, அப்படியே ஒரு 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 வெறியாகுது இவனுங்களை என்ன பண்றதுன்னு. இஸ்லாமிய பயங்கரவாதிகள் அப்படின்னு சொன்னா அது தப்பா இருக்காமா? ஆனா அவனுங்க எதுக்காக வந்து கொல்றானுங்கன்னா, நீ முஸ்லீமா இல்ல இல்ல இந்து தானே அப்படின்னு கேட்டுட்டு கொல்றானுங்க. அப்படி கொல்றவனுங்களை நம்ம இஸ்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லக்கூடாதான். இந்த நாடு, இந்த நாட்டு மக்கள் இவர்களெல்லாம் புரிஞ்சுக்கணும், இவனுங்களுக்கு மதம் மட்டுமே இலக்கு, மத வெறி நாய்கள். ஆனா நம்மளே சொல்லுவானுங்க, இவனுங்க பிஜேபி உள்ள வந்துரும் உள்ள வந்துரும். பிஜேபி இல்லைன்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு இந்துக்கும் இது நடக்கும். புரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.